Hello guys, welcome back to our channel. நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான தமிழ் டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் தமிழ் சினிமாவில் முதல் படம் நடிகராக நடிக்க போகிறாரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர்ஸை பார்த்தீங்கன்னா போகிற வாரம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸில் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. உண்மையாகவே நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு. அந்த படத்தோட பூஜா செரிமனி ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நேற்று தான் நடந்திருக்கு. அதே மாதிரி அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அருண் மதேஸ்வரன் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. அருண் மதேஸ்வரன் இதுக்கு முன்னாடி நம்ம தனுஷை வச்சு கேப்டன் மில்லர் படங்கிற வேற லெவல் படத்தை கொடுத்தாரு. ஸோ அதே மாதிரி இந்த படமும் வேற லெவலில் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த படத்தோட படப்பிடிப்பு நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதே மாதிரி இந்த படத்தை நம்ம லோகேஷ் கனகராஜ் தான் அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மூலமாக ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. அதாவது ஜி ஸ்கொயர்னு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சிருக்காருல, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ கைஸ், இவ்வளோ நாள் நம்ம எல்லாருமே டேரக்டர் லோகேஷ் கனகராஜா தான் பார்த்தோம். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஆக்டர் லோகேஷ் கனகராஜா பார்க்க போகிறோம். பட் இந்த படத்தோட ஜேர்னர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுதுன்னு இன்னும் யாருக்குமே தெரியல. ஜேர்னர்னா உங்களுக்கு தெரியும்னு எதிர்பார்க்குறேன். அதாவது அந்த ஆக்ஷனு, த்ரில்லரு, ட்ராமா, கிரைம் அதை வச்சு தான். பட் இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதே மாதிரி தமிழ் சினிமாவில் நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு பார்த்தீங்கன்னா தனி ஃபேன் பேஸ் இருக்குது. டேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் முக்கியமாக நம்ம இந்தியன் சினிமாவில் இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். வெளிநாடு அதாவது ஹாலிவுட் சினிமாவில் டேரக்டர்ஸ்க்குலாம் தனி ஃபேன் பேஸ் இருக்குது. பட் இந்தியன் சினிமாவில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் ஆக்டருக்கு தான் கொடுப்பாங்க. பட் டேரக்டருக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறதுனா அது நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு மட்டும்தான். ஸோ லோகேஷ் கனகராஜ் இப்போ தமிழ் சினிமாவில் ஆக்டர் டிபெட் ஆகிறதுனால அவரோட முதல் படமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் சம்பவம் வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் முடிவடைகிறது. இந்த படத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சிச்சுன்னா எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. We will meet in our next video.